வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் ஏறி இறங்குகிறதையும் நாம் பார்க்க ஆண்டவர் கிருபை தருவாராக. ஆதி காலங்களில் தேவதூதர்கள், விழுந்து போன தூதர்கள் இந்த பூலோகத்துக்கு வந்தார்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், அவர்கள் என்ன செய்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்களாம். விழுந்து போன தேவதூதர்கள் இந்த பூமிக்கு வந்தார்கள். மனுஷகுமாரத்திகளை அழகுள்ளவர்கள் கண்டு பெண்களை தெரிந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதனாலே அரக்க சந்ததி உலகத்தில் உண்டாகி முழு உலகமும் கரப்ட் ஆகிவிட்டது. மனுஷனுடைய நினைவுகள் பொல்லாதவைகளாக இருந்தது. தேவன் சொன்னார், இந்த மனுஷர்களோடு நான் போராடுவது இல்லை, இந்த இவர்களுடைய ஆவியோடு என்று சொல்லி முழு உலகத்தையும் அழித்தார். ஒரே ஒரு குடும்பம் மாத்திரம் தப்புவிக்கப்பட்டது. மற்றபடி கொலை வெறிகள், விபச்சார வேசித்தன ஆவிகள், பொல்லாத கரைப்பட்ட உலகமாய் மாறிவிட்டது. ஆண்டவர் ஜலப்பிரளயத்தினாலே அதை அழித்து எட்டு பேரை ஆண்டவர் காப்பாற்றினார், நோவாவின் குடும்பத்தை பேழையை கொண்டு. அப்படிப்பட்ட ஒரு காலத்தை நாம் பார்க்கிறோம். விழுந்து போன தூதர்கள், சாத்தான் இந்த உலகத்தை கரைப்படுத்துவதற்காக பல திட்டங்களை போடுகிறான். ஆனால் ஆண்டவரோ தம்முடைய பரிசுத்தமான தூதர்களை அனுப்பி வானம் திறக்கப்பட்டு ஒரு எழுப்புதலுக்குள்ளே நாம் வருவதற்கு ஆண்டவர் விரும்புகிறதை பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி நாலு ஏழை வாசிக்கும் போது, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். ஆண்டவர் வருவதற்கும் அவருடைய மகிமையின் வருகை வர நாம் வாசல்களை உயர்த்த வேண்டும். கதவுகள் திறந்திருக்க வேண்டும். உள்ள கதவுகள் திறக்க வேண்டும். சபையின் கதவுகள் திறக்கப்பட வேண்டும். இவ்வுலக மக்கள் தெய்வத்தை அறிவதற்குரிய வாஞ்சையோடு தாகத்தோடு கூட இருக்கும்போதுதான் மகிமையின் தேவன் இறங்கி வருவார். அவருடைய பிரசன்னத்தை அளவில்லாமல் ஊற்றுவார் என்ற அந்த விசுவாசத்தோடு நாம் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். யாக்கோபு வனாந்திரத்திலே பயத்தோடும் துக்கத்தோடும் எல்லா சொந்த பந்தங்களை விட்டு தனியாய் புறப்பட்டு பெயெர்செபாவின் வனாந்திரத்துக்கு வந்தபோது சூரியன் அஸ்தமித்தது.
சூரியன் அடைந்தது, இருள் வந்தது. ஆண்டவர் யாக்கோபை அந்த சூழ்நிலையிலும் சந்தித்து எதிர்காலத்தில் அவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வானம் திறந்திருக்கிற ஒரு வாசல் அவனுக்கு கொடுக்கப்பட்டதை வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினேழு. அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தினுடைய வாசல் என்றான். அவன் படுத்திருந்த அந்த பூமியிலே இரவு கண்ட சொப்பனத்தில் ஒரு பெரிய ஏணி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே வைக்கப்பட்டிருந்தது. தேவதூதர்கள் ஏறி இறங்கி கொண்டிருந்தார்கள். தேவன் அங்கே மேலே நின்று கொண்டிருந்தார். அவனோடு கூட பேசுகிறார். அவனுக்கு அந்த இடத்தில், இருளான இடத்தில், எல்லாவற்றையும் விட்டு தனிமையாய் போன இடத்தில் தேவனுடைய சந்திப்பும் வானம் திறக்கப்பட்டிருக்கிறதையும் அவன் காண்கிறதை பார்க்கிறான். இந்த கடைசி காலத்திலே ஆண்டவரே, இந்த எழுப்புதலுக்காக வானம் திறக்கப்படட்டும். தேவனே, தூதர்கள் இறங்கி வரட்டும். நீர் இறங்கி வாரும். சபையை நான் கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே, பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. சபையை சுத்திகரித்து சபையில் உள்ள மக்களை உயிர்ப்பித்து முழு உலகத்திலேயும் ஒரு எழுப்புதல் வர பாரத்தோடு ஜெபிக்க ஆண்டவர் இறங்குவாராக.